Punkudutivu மகா வித்தியாலயத்திலே மக்கள் அனர்த்தங்காரணமாக தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இங்கு மொத்தமாக அறுபத்தி மூன்று மக்கள் இந்த இடத்திலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய தேவைகளை இனங்கண்டு வழங்குவதற்காக நாங்கள் வேலணை பிரதேச சபையினர் வந்திருக்கின்றோம். அவர்களுக்கு நேற்றைய தினம் நாங்கள் உடனடியாக குடி தண்ணீர் விநியோகத்தை மேற்கொண்டிருந்தோம். தற்சமயம் குடி தண்ணீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. வேலணை பிரதேச சபையினுடைய உப தவிசாளர் வசந்தகுமாருடைய ஒருங்கிணைப்பில் தற்சமயம் அவர்களுக்குரிய மதிய உணவானது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக தீவு பகுதி இம்முறை மழை காரணமாக கடும் அனர்த்தத்தை எதிர்கொண்டிருக்கின்றது. போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வேலணையில் இருக்கிற சரவணை சின்னமடு கிராமத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கிராம மக்களும் இடம்பெயர்ந்து சின்னமடு மகாவித்தியாலயத்திலே சின்னமடு ஆத்தாக பாடசாலையிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவருக்குரிய பிரதேச சபையால் செய்ய வேண்டிய சேவைகளை நாங்கள் தற்சமயம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதைவிட அதிகளவாக வீதி போக்குவரத்துக்கு இடையூறாக பல மரங்கள் முறிந்து விழுந்திருக்கின்றன. அவற்றை அகற்றும் பணியிலே தற்சமயம் நாங்கள் முழு மூச்சாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். தற்சமயம் வேலணை பிரதேசத்திலே ஒரு பெரிய வேப்ப மரத்தை நாங்கள் அகற்றியிருக்கிறோம். இப்போ புங்குடுதீவிலே அம்மாடை சந்தி பகுதியில் இருக்கின்ற ஒரு மரத்தை அகற்றியிருக்கின்றோம். நயினாதீவு போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அங்கேயும் எங்களுடைய பிரதேச சபை ஊழியர்கள் தங்களுடைய அதாவது அனர்த்த காலத்திலும் சிரமத்தை பொருட்படுத்தாது தங்களாலான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக பிரதேச சபையினுடைய அந்த அடிப்படையாக மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் என்று சொன்னால் இந்த குடி தண்ணீர் விநியோகங்கள், மற்ற போக்குவரத்து இடையூறாக இருக்கின்ற மரங்களை அகற்றல் போன்ற செயற்பாடுகளை நாங்கள் தற்சமயம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் இப்பொழுது எங்களால் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக மக்களுக்கான தேவைகள் என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அதை இனங்கண்டு அவர்களுக்கு தொடர்ச்சியாக வேலணை பிரதேச சபையின் ஊடாக சேவைகளை செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏதாவது உங்களுக்கு தேவை ஏற்படுகின்ற பட்சத்தில் வேலணை பிரதேச சபையினை நீங்கள் தொடர்பு கொள்ளுமாறு எங்களுடைய வேலணை பிரதேச மக்கள் அனைவரை நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.